Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ஒரு மாதமே ஆக போது நான் வீடியோ போட்டு. நிறைய பேர் வந்துட்டு போடுவியா போட மாட்டியா வீடியோ, ரீல்ஸாவது போடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து செல்லமாக வந்து வாட்ஸ்அப்பில் திட்டிகிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் வந்து நமக்கு இந்த பிஸ்னஸ் சோப்பு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கா, சத்துமாவு வேறு ஆர்டர் வரும்போது நான் அதை கொண்டு போய் பேக் பண்ணணும், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பர்ச்சேஸ் அது இதுன்னு போயிட்டுருக்கு. இது கூட பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது, நாங்கள் எல்லோரும் எங்களுக்கு சாரீ எடுத்துட்டோம். என்னோடய லாஸ்ட் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சாரீ எடுக்கணும்னு சொல்லியிருந்தா. ஸோ அவளுக்காக வந்துட்டு டி நகர் போயிருந்தோம். டி நகரில் போத்தீஸு, சென்னை சிக்ஸு, நல்லி அப்படின்னு எல்லா இடத்துலையும் போயிட்டோம். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ரேட் வந்து நமக்கு அஃபோர்டபுளாக இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கும், ரேட் இருக்குன்னா குவாலிட்டி இருக்கும். பட் எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த பட்ஜெட் யோசிச்சு போகல, எல்லாமே பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸ், டி நகரில் இருக்கிற போத்தீஸ், அங்கே வந்து அந்த சுங்குலாம் போட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் போய் தேடுங்கன்னு சொல்லிட்டு என் ரெண்டு தங்கச்சி போய் தேடிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு நானும் ரிதனியாவும் செல் ஜாலியாக வந்து எங்கள் டைம் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் ரீல்ஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்னாப்சாட் பார்க்குறது, இந்த மாதிரி இருந்துச்சு. பாண்டியன் ஸ்டோர்ஸில் தான் போயிட்டு வந்து வளையல் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த நண்டுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிற நண்டு சிண்டு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மொத்தமாக வளையல் எடுத்தோம். ரெண்டு சந்தோஷமான விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிவகுமார் அண்ணாவுக்கு வந்து ரிசப்ஷன் செப்டம்பர் பன்னெண்டு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு பத்திரிக்கை வந்துருச்சு. ஸோ இந்த புடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து எனக்கு எடுத்து கொடுத்தது, அதாவது சிவகுமார் அண்ணா வந்து எனக்கு எடுத்து கொடுத்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அண்ணன் இல்லை அப்படின்ற ஃபீல் எனக்கு வந்து எப்பயுமே உள்ளே இருந்துகிட்ருக்கும். அதாவது தங்கச்சி இருக்குது, தம்பி இருக்குது, அண்ணன்ற ஃபீல் மட்டும் நமக்கு இல்லையேன்ற மாதிரி இருக்கும். பெரியம்மா பசங்களாம் இருக்காங்க, பட் எல்லாமே பார்த்திங்கன்னா தூரத்தில் இருக்காங்க. ஸோ அண்ணன்ற உறவு எப்பயுமே வந்து எனக்கு வந்து ஒரு ஏக்கம். அது ஃபில்ஃபில் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் அது ஒரு ஏக்கம் இருக்குது. சரி, சில பேருக்கு வந்து இந்த மாதிரி உறவுகள் வந்து நமக்கு அமையலையே, அண்ணன் இல்லையே, தம்பி இல்லையே, தங்கச்சி இல்லையே, இந்த மாதிரி உறவு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். எனக்கு அந்த ஏக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் இல்லைன்ற ஏக்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கல்யாண பத்திரிக்கை தான், என்னோடய தம்பிக்கு கல்யாணம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வந்துடணும். நான் இதில் வந்துட்டு எதையுமே மறைக்கல, உங்களுக்கு வந்து இன்விடேஷனே வந்துட்டு அப்படியே இது தெளிவாக காட்டிட்டேன். இதில் வந்து அட்ரஸ் இருக்குது, எந்த இடம் இருக்குது, டைமிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வாங்க. என்னோடய தம்பிக்கு வந்து உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே தேவைப்படுது. நீங்கள் எல்லாருமே வந்து என்னோடய ஃபேமிலி. ஸோ நான் எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன். வாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே காட்டாமல் இருந்தால் கூட நீங்கள் என்னை திட்டலாம். நான் எல்லாமே அட்ரஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எங்கே தான், எந்த இடத்துல, எந்த மண்டபத்தில், எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விசிபிளாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வரணும். வந்து என் தம்பியை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஸோ இதுதான் இவங்க இன்விடேஷன். மழலைகள் பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா குரு பிரசாத், யாதவ பிரசாத், ரிதன்யா, சாய் துருவன். அப்புறம் எங்கள் பேர் ரொம்ப பெருசாக, அதாவது சிம்பிளாகவும் ஆனால் எல்லாருடைய பேரும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதெல்லாம் பேசி யார் யார் பேர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கல்யாண பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா ரேவதி, என் தம்பி பேர் காளிதாஸ். ஸோ பாருங்கள், இதுதான் எப்போ பந்தக்கால், எப்போ முகூர்த்தம் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதனால எல்லாருமே கண்டிப்பாக வாங்க கல்யாணத்துக்கு. நான் எல்லாரையுமே ரொம்ப வந்து எதிர்பார்ப்பேன். கல்யாண பத்திரிக்கையும் பார்த்தீங்கன்னா என் தம்பி தான் போய் ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணேன். என் தம்பி எங்கள் அப்பாவும் போய் செலக்ட் பண்ணாங்க. நிறைய விதமான இன்விடேஷன் பார்த்து அந்த இன்விடேஷன் வாங்குகிற அந்த டைமிங்கு, அதுக்கப்புறம் நம்ம போய் பார்க்குறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்னது மெமரபிள். நானும் என் வீட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்விடேஷன் வந்து அந்த எல்லோ கலர், அந்த ரோஸ் கலர் அடிப்பாங்கள்ல, பாரம்பரியத்துக்கு அதை வந்து எங்களுக்கு அடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கார்டுக்காக நாங்கள் பாரிஸில் போய் தான் செலக்ட் பண்ணோம். அதெல்லாம் இப்போ நினச்சா கூட வந்துட்டு ம மலரும் நினைவுகள் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். எங்களோட இன்விடேஷன் வந்து நான் இதுக்கு முன்னாடி கூட நிறைய நம்மளுடைய பழைய வீடியோஸில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்விடேஷன் வந்து அதெல்லாம் சாமி கும்பிட்டு பொங்கலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். பட் அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதான் நான் சொன்னேனே, நிறைய வேலையில் அலைஞ்சிட்டு இருக்கிறதால சில வீடியோஸ்லாம் என்னால் எடுக்கவும் முடியல, நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணவும் முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருந்தது பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பாவுக்கு வந்து எடுக்கல, அப்புறம் என்னோடய வீட்டுக்காருக்கு எடுக்கல. பைசாலாம் கொடுத்துட்டாங்க, பட் எடுக்க முடியல, டைமிங் இல்லை. இவருக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி வேலை இருக்குன்றதால எடுக்க முடியல. ஸோ அதனால் நாங்கள் போத்தீஸ் போயிட்டு பல்லாவரம் போத்தீஸ் இல்லை சென்னை சில்க்ஸு சரவணா ஸ்டோர் இது மூணுத்தில் வந்து எது நல்லாயிருக்கு பார்த்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். சென்னை சில்க்ஸ் போனோம், போத்தீஸ் போனோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சரவணா ஸ்டோரில் தான் எடுத்தோம். ஏன்னா இது ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பிளேசர் மட்டும் எடுக்கலாம் தான் பிளான். பாருங்க, எங்கள் அப்பாவும் சரி இவரும் சரி இந்த மாதிரி பிளேசர் போட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கல்யாணத்தில் போட்டிருக்காரு, பட் வந்து அந்தளவுக்கு நமக்கு ஒரு ஞாபகம் இருக்கும்ல, அது வந்து இப்போ தான் வந்துட்டு வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே பிடிச்ச மாதிரி. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு சரவணா ஸ்டோரில் எடுத்தோம், என் வீட்டுக்கு வந்து பல்லாவரத்தில் எடுத்தோம். இது வந்து காலையில் முகூர்த்தத்துக்கு வந்துட்டு வேட்டி சட்டை அவருக்கு தான், என் வீட்டுக்காருக்கு தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் பசங்களுக்குலாம் ஆல்ரெடி எடுத்தாச்சு, எனக்குமே எடுத்தாச்சு. ப்ளவுஸ்லாம் ஸ்டிச்சிங் போயிட்டுருக்கு. ஸோ இது இது எல்லாமே வந்து வாங்கின மாதிரியும் இருக்குது, வாங்காத மாதிரியும் இருக்குது. இன்னும் எதை எதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஏதாவது வாங்கணுமா செய்யணுமா அப்படின்ற குழப்பம் வந்துட்டு போயிட்டே இருக்குது. ஒரு பயங்கர ஜாலியாக ஆனாலுமே இன்னுமே நாங்கள் வாங்கிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டு கரெக்டாக வீட்டுக்கு வரோமா, டைம் இல்லையா, நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் நான் கொரியர் பண்ணிட்டு வந்துடுறேன்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பசங்க வந்துடுவாங்களா, அவங்களுக்கு ஏதாவது தேவையானது இப்படியே போகிறதால நிறைய பேருக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி லொக்கேஷன் கேட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லும்போது நிறைய பேர் வேண்டாம் கல்யாண வேலைனா எங்களுக்கு தெரியும், அதனால நீ வந்து இன்விடேஷன் வந்து இதில் அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. இந்த ஹாப்பியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு. அதை நான் மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். இவங்க வந்துட்டு ஆல்ரெடி தெரியும் பிரகாஷ் அண்ணா. இவங்க வந்து இவங்க எல்லாமே சேர்ந்து வந்து பாட்டெலாம் பாடுறாங்க. நிறையா வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்னால் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட தான் சரின்ட்டு எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சும்மா தான் போனோம். அப்போ வந்துட்டு ஜனனி பாட்டு பண்ணாங்க. அதுக்கு வந்து நீயும் கோ கோரஸ் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் கூப்பிட்டாங்க. இவருக்கு அந்த சால்வை போத்தினோடனே அவர் வந்து நான் உனக்கு போத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போது நல்லா இருந்துச்சு. அது எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. அங்கேயே வந்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு போனோம். பிள்ளையார் சதுர்த்தி கூட என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாமியெல்லாம் நாங்கள் கும்பிட்டோம், பட் அதுவுமே வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இன்விடேஷன் எல்லா வீட்டுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியாது. அதனால என்னோட மாமியார் வீட்டுக்கு எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் இவர், இவங்க மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தாங்க. போயிட்டு இன்விடேஷன் வச்சுட்டு அத்தைக்கு ஒரு புடவை, மாமாவுக்கு வந்து வேட்டி சட்டை வச்சு எங்கள் அப்பா எல்லோரும் இன்வைட் பண்ணிகிட்ருக்காரு. இதை ஏன் ரெண்டு வாட்டி போடுறா அப்படின்னா டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, மாமியார் வந்துடுவாங்க.
என்னோடய மாமியார்லாம் அத்தைலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துடுவாங்க, நாளைக்கு பந்தக்கால் அப்படின்றதால வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, செம்ம ஸ்டமக் பெயின், சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உடம்புலாம் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. அதனால் நான் அப்படியே படுத்துட்டு இருந்தேன். அந்த டைம் தான் வந்தாங்க. டக்குன்னு எழுந்திரிச்சு அவங்கக்கிட்ட இன்விடேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போயாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் டே பிஸி தான், தூக்கம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஏன்னா நலுங்கு வைக்க ஆரம்பிக்கணும். அக்கா தாய் நலுங்கு வைப்பாங்க, அப்புறம் சித்தி பெரியம்மாலாம் இன்றைக்கி வந்துடுவாங்க, அவங்க நலுங்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க நாங்களாம் சேர்ந்து நலுங்கு வைக்கணும். ஸோ அப்படியே அப்படியே அடுத்தடுத்து போயிட்டுருக்கும். இதுக்கப்புறம் எனக்கு வீடியோ போட முடியுமான்னு தெரியல. ஆனால் போடணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். எங்களுக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் உங்ககிட்ட காட்டணும், அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றத காட்டணும் அப்படின்றது எல்லாமே எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்க முடியுது, ஆனால் அதுக்கப்புறம் எடிட் பண்ண எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு என்னென்ன வீடியோ எடுக்க முடியுமோ இல்லை ரீல்ஸாவது போட முடியும்னு அப்படி பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா இவங்க போயிருந்தாங்க, இவர் தான் எங்கேயோ போயிருந்தப்ப இந்த பிள்ளையார் வந்து பண்ணியிருக்காங்க, நல்ல ஹைட்டு பெருசு சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தாரு. நீங்களாம் எப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வாட்டி சூப்பராக கொண்டாடினோம், பட் அதை வந்து வீடியோ எடுத்து பண்ண முடியல. இந்த கேப்லேயும் நாங்கள் பாருங்கள் இது கோட்டு படம், நாங்கள் ஏன்னா விஜய் ரசிகர், இந்த படத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். பட்டு டைமிங் கிடைக்கல, அதே போல் டிக்கெட்டும் கிடைக்கல. திடீர்னு பார்த்தா நைட்டு ஒன்பதே முக்காக்கு கிடச்சிச்சு. அடுத்த நாள் பசங்களுக்கு ஸ்கூலும் தெரிஞ்சுமே நாங்கள் போகிறோம் பாருங்க. சரின்னு கிளம்பியாச்சு, போய் பார்த்துட்டு வந்தோம். படம் நீங்களாம் பார்த்துட்டிங்களா, எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். படம் வந்துட்டு எனக்கு வந்து சூப்பர்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது, பார்க்கலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து கணேஷ் தேட்டருக்கு தான் போனோம், அனகாபுத்தூர் கணேஷ் தேட்டர். அங்கே தான் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது நைட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து இதோடு முடியுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கல்யாணத்துக்கு வரணும். நான் எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பேன். கண்டிப்பாக வந்து என் தம்பியை வந்து ப்ளெஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கண்டிப்பாக அவனுக்கு தேவைப்படும் வாழ்க்கையில். ஏன்னா இப்போ தான் வளர்கிற பசங்க ரெண்டு பேருமே. ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். வர முடியல அப்படின்னாலுமே வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜாவது அனுப்புங்க. நான் எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பேன். ஸோ இந்த வீடியோ இதோடு முடியுது. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.